கரூர் சோகம், 41 உயிர் பலி. இந்த விவகாரத்தில் விஜய் மீது சென்னை உயர் நீதிமன்றம் வெடித்திருக்கும் விமர்சனம் என்ன தெரியுமா? செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோதுதான் யாரும் எதிர்பாராத ஒரு திருப்பம் நடந்தது. நீதிபதி நேரடியாக நடிகர் விஜய்யை கடுமையாக விமர்சித்து தலைமைப் பண்பே இல்லை என்று சாடியதுதான் இதன் உச்சகட்ட தாக்கம். இந்த மரணங்களுக்கான காரணத்தை முழுமையாக விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வுக் குழு SIT அமைக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் விசாரணையில் அரசுத் தரப்பு தவெக நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா சம்பவம் நடந்த பிறகு எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட ஒரு ட்வீட்டை நீதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நீதிபதி அதை கவனித்துவிட்டு வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறைக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். கூட்டத்தை நடத்தியதில் நடந்த நிர்வாகத் தவறுகளால் 41 உயிர்கள் பலியாகி இவ்வளவு பெரிய அரசியல் தலைவரின் மீதே தலைமைப் பண்பு இல்லை என்று நீதிமன்றமே விமர்சிக்கிறது என்றால் இதில் இன்னும் என்னென்ன உண்மைகள் வெளிவர இருக்கின்றன? கட்சி ஆரம்பித்து அரசியல் களத்துக்கு வந்த முதல் நாள்களிலேயே இவ்வளவு பெரிய சோகம் நடந்திருப்பது எதிர்காலத்தில் இதுபோன்ற பொதுக்கூட்டங்களை எப்படி நடத்த வேண்டும் என்ற புதிய பாடத்தை நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தலைவருக்கும் கற்றுத் தந்திருக்கிறது. உயிர்களை விட எதுவுமே பெரிதல்ல.